தினம் ஒரு திருக்குறள். அறத்துப்பால் பா 1000, இல்லறவியல் 21வது அதிகாரம், தீவினை அச்சம், 205வது குறள். இலன் என்று தீயவை செய்யற்க செய்யின் இலனாகும் மற்றும் பெயர்த்து. இந்த குறளின் விளக்கம்: இவன் துணையிலன் என்று ஒருவருக்கு தீமையை செய்யாது இருக்க வேண்டும். செய்தால் மீண்டும் இவனே யாதும் துணை இல்லாதவன் ஆவான். அதாவது இலன் அப்படின்னா எதுவுமே இல்லாதவன். எதுவுமே இல்லாமல் ஒரு வறுமையாக கீழான நிலையில் இருக்கவன் வந்து நான் தான் வறுமையானவன், எனக்கு எதுவும் இல்லையே அப்படின்னு பிறருக்கு தீமை செய்ய நினச்சா தான் இருக்கிற நிலையை விட இன்னும் ரொம்ப கீழான நிலைக்கு போயிடுவானாம். தன்னோட வறுமையை காரணங்காட்டி, தன்னோட பொருளாதாரம் இல்லாத ஏழ்மையை காரணங்காட்டி ஒருத்தன் வந்து ஒரு தீமையை, ஒரு தீங்கை பிறருக்கு செய்கிறான் அப்படின்னா, அவன் அந்த தீங்கை செய்ததுக்கப்புறம் தான் இருந்த நிலையை விட இன்னும் மோசமான மிகவும் கீழ்மையான நிலைக்கு போயிடுவானாம். பொருளாதாரத்திலேருந்து மற்ற உயர்விலேருந்து எல்லாமே பார்த்திங்கன்னா அவன் ரொம்ப கீழான எளிமையான இன்னும் ரொம்ப மோசமான நிலைமைக்கு போயிடுவானாம். யான் வறியவன் என்று நினைத்து தீய செயல்களை செய்யக்கூடாது. செய்தால் மீண்டும் வறியவனாகி வருந்துவான். தன் ஏழ்மையை போக்க பிறருக்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழையாவாய். நான் வந்து ஒரு ஏழை, நான் இந்த காரணங்களுக்காக தான் நான் அவருக்கு அந்த தீமையை செஞ்சேன் அப்படின்னு ஒரு ஏழையாக இருக்கவனோ ஒரு வறுமையாக இருக்கவனோ வந்து எந்த தீமையையும் செய்யக்கூடாதான். அப்படி செஞ்சால் அந்த ஏழ்மையை விட இன்னும் ரொம்ப ஏழையாயிடுவானாம். தன் ஏழ்மையை போக்க பிறருக்கு தீமை செய்யாதே, செய்தால் மேலும் ஏழ்மையாவாய். வறுமையின் காரணமாக ஒருவன் தீய செயல்களில் ஈடுபடக்கூடாது. அப்படி ஈடுபட்டால் மீண்டும் அவன் வறுமையிலேயே வாட வேண்டியதிருக்கும். தனக்கு எத்தனை பெரிய பொருளாதாரம் இல்லைனாலும் வறுமையாக இருந்தாலும் யாருக்கும் பிறருக்கும் தீமையே செய்யக்கூடாது. அப்படி வறுமையை காரணங்காட்டி நான் ஏழ்மையானவன், நான் வறுமையானவன், அதனால தான் இந்த தீமையை செஞ்சேன்னு செஞ்சால் அந்த ஏழ்மை நிலையை விட இன்னும் மோசமான ஏழ்மை நிலையில் நம்மளை கொண்டு போய் தள்ளிடுமா.